Chennai போரூரில் உள்ள sri ramachandra உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் 40வது பட்டமளிப்பு விழா Chennai யில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஜோஹோ கார்ப்பரேஷன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் தலைமை அறிவியலாளர் ஸ்ரீதர் வேம்பு, வேந்தர் வெங்கடாச்சலம், துணைவேந்தர் உமாசங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கினர். மருத்துவம், பொறியியல் மற்றும் மேலாண்மை துறைகள் என்று 1871 மாணவர்களுக்கு முனைவர், முதுநிலை, இளநிலை பட்டங்கள் வழங்கப்பட்டது. இதில் 75 மாணவர்களுக்கு தங்கப் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஸ்ரீதர் வேம்பு, AI தொழில்நுட்பம் காரணமாக எதிர்காலத்தில் வேலைவாய்ப்பு குறையும் என்ற எண்ணம் வேண்டாம் என்றும் அதற்கேற்ற வகையில் புதிய வேலைகள் வரும் என்றும் கூறியுள்ளார்.
இப்போ AI தொழில்நுட்பம் எடுத்துட்டீங்கன்னா அதில் ஒரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி வேலைகள்லாம் போகும் அப்படின்றாங்க. முன்னாடி நீங்கள் 80கள்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரைசேஷன் வந்தால் பேங்க் ஸ்டாஃப் எல்லாம் வேலை போயிடும் அப்படின்னு இருந்தது. ஆனால் அதை பற்றி யாராவது இப்போ கவலைப்பட்டாங்களா? இல்லை. என்ன இப்போ யாருமே நம்ம பேங்க்குக்கே போகல. நான் பேங்க்குக்கு போய் 4 வருஷம் ஆயிருக்கும், அப்படி ஆயிடுச்சு. பண்ணி எல்லாமே நம்ம மொபைல்லேயே பேங்க் இருக்குது. அதனால இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம், அந்த பயம் தேவையில்லை. பலவிதமான புது வேலை வாய்ப்புகள் உருவாகும்.